WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்படி பல அற்புதங்கள் இருப்பாரு. காசு கொடுப்பாரா எல்லாருக்கும்? ஓ, காசு வந்து மேலேருந்து கீழே அப்படி வீசுவாராம் உயிரோடு இருக்கும்போது. பல அற்புதங்கள் இன்னைக்கும் இந்த மண்ணில் நடக்குது. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாள்ல கார்ல வர்ற மக்கள் நிறைய பேர் இருக்காங்களாம். ஐயாவை குருநாரா ஏற்றுக்கொண்ட மக்களும் உண்டு. இங்க இருக்கக்கூடிய மரங்களுக்கு இந்த ஐயா இருந்த இடம் பக்கத்துல இருக்குது ஜமீன், அந்த இடம் எல்லாம் வந்து ஒரு மிராக்கல் தான், அற்புதம் தான். யாருக்கு யார் மூலம் தீர்வு தரணும்னு ஐயா எழுதியிருக்காரோ அது நடக்கும். பொதுவாக இந்த மாதிரி ஆட்களை சந்திக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரும்.
அவர் தனுஷ்கோடியிலேருந்து வந்தவர் சார். தனுஷ்கோடியிலேருந்து வந்தவருங்க. இந்த ஜமீன்தார் தெரியுங்களா, அங்கே ஒரு விசேஷத்துக்கு போயிருக்காருங்க. அவரோட வந்து தெரியுங்களா காரில் உட்காந்துருக்காருங்க. காரில் உட்காந்து தெரியுங்களா, நீங்கள் யார் ஐயா தெரியுமா, வேணாம் இறங்குங்கன்னு சொல்லி போட்டுங்க. அவங்க வந்துட்டாருங்க. அவங்க வந்து ஒரு அவருக்கு முன்னாலேயே இவர் சாமி இங்கே இருக்காரு. காரில் அவங்க வந்து 10-400 கிலோமீட்டர் டிராவல்ஸ் பண்ணி வர்றதுக்கு முன்னாலேங்க அவர் இங்கே வந்து உட்காந்துருக்காரு.
ஐயாவோட ஆரம்ப காலத்தெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க, சிறு வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேங்க. நாங்கள் 3 தலைமுறைக்கு இங்கே தானுங்க வேலை செய்கிறோங்க. அதனால எங்கள் அப்பா கூட வருவனுங்க, எங்கள் அக்கா கூட வருவோங்க. காசு கொடுப்பாருங்க, எடுத்து வீசுவாருங்க, வாங்கிக்கோ.
நம்ம ஐயா பொறுத்தவரையில எவ்வளவோ மக்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
சரி, கண்டிப்பாங்க
நான் ஐயா கூப்பிட்டாதானே வர முடியும்.
கண்டிப்பாங்க. அவர் நைட்டே தெரியுங்கன்னா அழைச்சிருவாருங்க. நம்ம காலையில எழுந்து நம்ம அறியாம நம்ம வந்துட்டே இருப்போம். ஆமாம்,
எப்படி ஏழைகள் வர்றாங்களா, நடுத்தர மக்கள் வர்றாங்களா?
எல்லாரும் வர்றாங்க சார். எல்லாரும் நல்ல வசதி உள்ளவங்க வர்றாங்க, வசதி இல்லாதவங்க வர்றாங்க, ஏழை பாழைங்க வர்றாங்க.
ஐயா இங்க யாராவது படுக்கிறாங்களா? தங்கறதுக்கு இடம் இருக்கா இங்க? அது மாதிரி.
இங்கே தங்க இருக்க அனுமதி இல்லை சாமி. இந்த கொரோனா தெரியுங்களா, எங்க விடுறது இல்லைங்க.
ஐயா இருக்கிறது மெயின் இந்த இடம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஐயா இருந்தது எல்லாமே இந்த இடம் தான்.
இல்லை இருந்தது தெரியுங்களா மேலேங்க. பாருங்க, அந்த வேப்ப மரம் தெரியுதுல்லங்க, அந்த சைடு தெரியுங்களா, இவருக்கு ஒரு மெத்தையை தனியாக கட்டிங்க, அங்கே வேணா அங்கே வச்சுக்கிட்டாருங்க.
ஆமா. ஐயாவோட பொருள் என்ன இருக்குது ஐயா?
என்ன சாமி
ஐயா பயன்படுத்தின பொருள் இருக்கா இன்னும்?
இருக்குங்க. துணிமணி எல்லாம் தெரியுங்களா, அதெல்லாம் இல்லைங்க. வேற ஏதாவது பொருள்கள் இருக்குதுங்க, அதுக்குள்ளையெல்லாம் நாங்கள் போகிறது இல்லைங்க.
சரிங்க ஐயா.
நான் சின்ன வயசுல போனதுங்க.
ஐயா கிட்ட வந்தாலே மாற்றம் தான் கண்டிப்பா.
கண்டிப்பாங்க.
பாருங்க ஐயா,
ஆமாம், நான் எத்தனையோ வருஷங்கள் தெரியுங்களா, நான் வந்து கோயில் குளத்துக்கு போகாதவனுங்க. ஆனால் இங்கே வந்து தெரியுங்களா, வந்ததுலேருந்துங்க இவர் நம்புனதுலேருந்துங்க என்னை அறியாமல் தெரியுங்களா, அவரை வணங்க சொல்லுதுங்க. திருநீர் வைப்பனுங்க, பொட்டு வைப்பனுங்க. ஃபர்ஸ்டெல்லாம் அதை செஞ்சுக்கவே மாட்டேங்க, கோயில் குளத்துக்கு போகவே மாட்டேனுங்க. எல்லா கோயிலுக்கும் போயிருக்கிறேனுங்க. அந்த சிறப்பை பார்க்க தான் போயிருக்கணுங்க. ஒழிஞ்சு பக்தியோட போனதுங்க இவர்கிட்ட வந்து தானுங்க
ஐயா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் கொடுத்தாரு.
ஏற்பட்டுருக்குதுங்க. உண்மைங்க.
சிறப்புங்க ஐயா, சிறப்புங்க ஐயா.
அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம். அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம்.
சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம் பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம் சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம் பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம்.
அன்பின் வடிவே நீ சீரடி சாயி, ஆற்றல் நீயே நீ தலையார் சாயி. பேரின்பக் கடலே நீ சீரடி சாயி, போற்றும் உலகம் தலையார் சாயி. நெஞ்சில் நிலைத்திடும் சாயி நல்ல பண்பை கொடுத்திடும் சாயி, நெஞ்சில் நிலைத்திடும் சாயி நல்ல பண்பை கொடுத்திடும் சாயி. மண்ணில் பல உயிர் யாவும் இங்கு வந்து வணங்கிடும் சாயி.
அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம். அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம். சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம் பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம்.
கரைதனை காணா அருள் கடலே சாயி, காணும் உலகம் இங்கு எல்லாம் சாயி. வாடும் மனதை நல்வளமுடன் வாழ வழிவகை செய்யும் எங்கள் தலையார் சாயி. அன்னை மடி போல உந்தன் துவாரகாமாயி, அன்னம் அளித்தருளும் உந்தன் தலையார் பூமி.
அன்னம் அள்ளித்தருளும் எங்கள் தலையார் சாயி. அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம். அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம்.
சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம். பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம்.
அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம். அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம்.
சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம். பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம். சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம். பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம்.
அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம். அன்பு உள்ளம் இது கருணை வெள்ளம், எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம்.
சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம். பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம். சரணம் பாபா பாபா சரணம் சத்குரு சாயி சரணம். பாபா சரணம் சரணம் பாபா சீரடி சாயி சரணம்.
அன்பின் வடிவே நீ சீரடி சாயி, ஆற்றல் நீயே நீ தலையார் சாயி. பேரின்பக் கடலே நீ சீரடி சாயி, போற்றும் உலகம் தலையார் சாயி. நெஞ்சில் நிலைத்திடும் சாயி நல்ல பண்பை கொடுத்திடும் சாயி. நெஞ்சில் நிலைத்திடும் சாயி நல்ல பண்பை கொடுத்திடும் சாயி. மண்ணில் பல உயிர் யாவும் இங்கு வந்து வணங்கிடும் சாயி.
எந்தன் சொந்தம் என் வாழ்வின் பந்தம், அன்பு உள்ளம் இது கருணை.